யாரும் அந்த புள்ளிங்க புள்ளிங்கோ மாதிரி இருக்காங்க பாக்குறதுக்கே. ஒரு நாலு இளைஞர்கள் இருக்காங்க. நாலு இளைஞர்கள் இருந்துகிட்டு Annamalai Annamalai வந்து உள்ள போகாத, உள்ள போக கூடாது, நீ மணிப்பூர்ல வந்து நீங்க என்ன பண்ணீங்க, தேவாலயத்தை வந்து இடிச்சீங்க, எங்க கிறிஸ்துவ மதத்துல இருக்கிறவங்கள நிறைய பேர்த்த கொன்னுட்டீங்க, நீங்க என்ன பதில் சொன்னீங்க, என்ன கேள்வி கேட்டீங்க அப்படின்ட்டு நாலு பேர் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாங்க. சரி, உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாங்களே, ஸோ உண்மையானவங்களா இருப்பாங்க போல இருக்கு, சரி Annamalai க்கு நல்லா டார்கெட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த புள்ளிங்கோலா இருந்திருக்காங்க இந்த நாலு பேர். கிறிஸ்தவ மதத்துல இருந்து வந்து அவங்க தேவாலயத்துக்குள்ள வரக்கூடாது, நீங்க வந்தா புனிதம் கெட்டுரும் அப்படின்னு சொல்றாங்கன்னு நினைச்சா இந்த புள்ளிங்கோ வேற ஒரு கோணத்துல இருந்திருக்குங்க. அது தெரியாம இன்னைக்கு மீடியால முத வந்து எல்லா பல பேர் வந்து என்ன சொல்லிட்டாங்க, Annamalai வந்து உள்ள போனோம்னே கிறிஸ்துவ மதத்துக்காரங்க தடுத்து நிறுத்திட்டாங்க, உள்ள வரக்கூடாதுனாங்க, புனிதம் கெட்டு போட்டாங்கன்னு சொல்லி தடுத்து நிறுத்தி வாக்குவாதம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பரபரப்பா பேசினாங்க. சரி, நிஜமா இருந்தாலும் பரவாயில்லைங்க, அது புள்ளிங்கோன்னு சொல்லி கடைசி ஒரு போட்டோவை போட்டு அவங்கள கிளி கிளின்னு இடிச்சிட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னா, என் மண் என் என் மக்கள் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து பல இடங்களுக்கு போய்க்கிருக்காரு பி பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் Annamalai. Annamalai ஒரு ஒரு ஸ்டேஜாக போய்க்கிருக்காரு. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லாத இடத்துல வந்து அங்கங்கே கசகசன்னு வந்துக்கிட்டு தான் இருக்கும், போய்கிட்டே இருப்பார். ஏன்னா அவர் கரெக்டாக எந்த பிரச்சனைலாம் போயிட்டா இருக்க வெற்றி அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு அர்த்தமாயிரும். அந்த வெற்றி அடைஞ்சிச்சு அப்படின்னு தெரியக்கூடாதுக்காக அங்கங்கே சில சலசலப்புகள் வரும். அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து தருமபுரியில வந்திருக்கு. தருமபுரி மாவட்டத்துல தேவாலயத்துக்கு போயிருக்காரு. அங்க வந்து லூர்து மாதா சிலைக்கு வந்து மாலை போடலாம்னு சொல்லி அந்த பேரணி போகும்போதே போயிருக்காரு. அங்க போன உடனே ஒரு நாலு பேர் வந்து மறிச்சுக்கிட்டு, ஐ நீ வந்து நீங்க வந்து த மணிப்பூர்ல வந்து கிறிஸ்தவர்கள் எல்லாம் எதிர்த்தீங்க, மணிப்பூர்ல வந்து கிறிஸ்தவர்களை கொண்டுட்டீங்க, தேவாலயத்தை இடிச்சிட்டீங்க, புனிதம் கெட்டு போச்சு, அதனால நீங்க வந்து இங்க இருக்கிற தேவாலயத்துக்குள்ள வரக்கூடாது, மாலை போடக்கூடாதுன்னு சொல்லி பயங்கரமா கலவரம் பண்ணிட்டாங்க. சரி, என்னடா கலவரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, சரி அமைதியா வந்து Annamalai தம்பி பொறுப்பா பொறுப்பா நான் சொல்றதை கேளு, நான் சொல்றதை கேளு அப்படிங்கிறாரு. கேட்கவே மாட்டாங்க அந்த நாலு பேர். அவங்களா கத்திக்கிட்டே இருக்காங்க, கத்திக்கிட்டே இருக்காங்க. மணிப்பூர்ல ஏன் பண்ணாங்க, மணிப்பூர்ல ஏன் பண்ணீங்க, இதைத்தான் சொல்றாங்களே தவிர எதுவுமே தமிழ்நாட்டுல ஏதாச்சும் கிறிஸ்தவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு பாதிப்பு வந்துச்சா அப்படின்னா அது இல்லை, மணிப்பூர்ல நடந்துச்சு, மணிப்பூர்ல நடந்துச்சுக்கிட்டே இருந்தாங்க. சரி, அவரும் வந்து Annamalai வந்து பொறு தம்பி பொறு தம்பி நான் சொல்றதை கேளு தம்பி அப்படின்ட்டு, மணிப்பூர்ல நடந்தது மத கலவரம் இல்ல தம்பி, அது வந்து இனக்கலவரம். அதாவது ஒரு கேஸ்டுக்கு இன்னொரு கேஸ்டுக்கு நடந்தது, அது வந்து ஜாதி சண்டை மாதிரி அது நடந்தது தம்பி, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்ல. இருந்தாலும் ரெண்டு ஜாதிகளையும் வந்து இந்துக்கள் இருந்தாங்க, கிறிஸ்தவர்கள் இருந்தாங்க, பாதிக்கப்பட்டது எல்லோரும் தான். ரெண்டு பக்கமும் இருந்து ரெண்டு பேரும் பாதிக்கப்பட்டாங்க. ஏன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து இலங்கையில வந்து தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க. அந்த தமிழர்கள் கொல்லப்படும் போது அதுலயும் வந்து இந்துக்கள் இருந்தாங்க, முஸ்லிம் முஸ்லிம்கள் இருந்தாங்க, அதே மாதிரி கிறிஸ்துவர்கள் இருந்தாங்க, தமிழர்கள் இல்ல. அந்த தமிழர்கள் கொல்லப்படும் போது நீங்க எங்க இருந்தீங்க? அப்ப இருந்தது திமுக ஆட்சி, அப்ப நீங்க கேள்வி கேட்க வேண்டியதானே அப்படின்னா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீங்க எதுக்கு மணிப்பூர், நீங்க என்ன மணிப்பூர்ல வந்து கிறிஸ்துவர்கள் வந்து பாதிக்கப்படும் போது எதுக்கு கேட்காம இருந்தீங்க அப்படின்னுக்கிட்டே அந்த நாலு பேர் சொன்ன பேச்சுவே சொல்லி சொல்லிக்கிருக்காங்க. யாரா இவங்க அப்படின்னு நம்மளுக்கு ஐயப்பாடு. என்ன சொன்ன சொல்றதவே புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை வந்து உள்ள போகக்கூடாது, Annamalai உள்ள போகக்கூடாது, மாலை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி கலவரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. Annamalai யும் டென்ஷன் ஆகிட்டார். ஐயோ என்னையா நீ திமுக கார மாதிரி பேசியிருக்க அப்படின்னு ஒண்ணு. இன்னும் அவங்களுக்கு வந்து நாங்க திமுக கார இல்லை, நாங்க திமுக கார இல்லை, நாங்க வந்து கிறிஸ்துவர்கள், நாங்க கிறிஸ்துவர்கள், நாங்க எத்தனை பேர் இருக்கோம் பார் அப்படின்னோம்னா இவருக்கு ஒண்ணு கோவம் வந்துச்சு. உள்ள போறேன், பொதுவான இடம், கோவில்ன்றது பொதுவான இடம், யாருனாலும் போகலாம், யாருனாலும் மாலை போடலாம், யாருனாலும் வணங்கலாம். அதுக்கு வந்து கோவில்ன்றது எல்லாருக்கும் சமம். நான் போறேன், மாலை போடுறேன், நீ தடுத்து பாரு, இல்லைன்னா நான் ஒரு பத்தாயிரம் பேர்த்த இறக்குறேன், இங்க போராட்டம் பண்றேன் பாப்போமா அப்படிங்கிறாரு. உடனே என்ன பண்றாங்கன்னா போராட்டம் பண்றாரா, ஆளை கூப்பிடுறாரா, இவர் வந்து தூண்டுறாரு, ஏதாவது இந்துக்கள் கூட்டு வந்து தூண்ட போறாரு அப்படின்னு சொல்லி சில மீடியாக்கள் பேச ஆரம்பிச்சிச்சு. அவர் சொல்ல வந்த காரணம் என்ன, அது என்னன்னு தெரியல, ஏதாவது திருச்சி திருச்சி தான் பேசுறாங்க, உண்மை எதுவோ அதை பேசணும். சரி, அந்த நாலு பேர் உண்மையான கிறிஸ்தவர்களா அப்படின்னு பார்த்தா, அட நம்ம புள்ளிங்க ஒருத்தர்லாம் சடை ஓட்டுருக்காரு. எதுக்கு சடை ஓட்டுருக்காருன்னே தெரியல. சினிமாவில் நடிக்கிற ஆக்டர் தான் சில பேர் சைடு ஆக்டர் தான் இந்த மாதிரி சடையெல்லாம் வளர்த்துக்கிட்டு சினிமாவில் ஆக்டிங் பண்ணுவாங்க. இவங்க எதுக்கு சடை போட்டிருக்காங்க? சரி, ஃபேஷனாக இருக்கும். அப்போ ஃபேஷன்னாக்க புள்ளிங்க குரூப்பு, புள்ளிங்க குரூப்புன்றனால தான் இவங்க வந்து அதை இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஃபோட்டோ வருதுங்க. ஃபோட்டோவை பார்த்தா எல்லாம் திமுகவில் இருக்குங்க. இந்த குரூப்பு திமுகவில் இருந்துரு. அதுவும் வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் அண்ணனோட இருக்காங்க, இங்கே மகேஷ் பொய்யாமொழியோட இருக்காங்க, கலைஞர் படத்துக்கு ஃபோட்டோ போடுறாங்க. அப்போ இந்த டீம் திமுகவுடைய டீம் அப்படின்னு ஒன்று படான்னு பரவுதுங்க. இவங்க வந்து உதயநிதி தான் அனுப்பிவிட்டாரு, மகேஷ் பொய்யாமொழி தான் அனுப்பிவிட்டாரு, ஸ்டாலின் தான் அனுப்பிவிட்டு இந்த மாதிரி கலவரம் பண்ண சொன்னாரு அப்படின்றாங்க. அது இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா கலவரம் பண்ணணும்னு நினைச்சிட்டா திமுக அவங்க என் மண் என் மக்கள்னு சொல்லி ஆரம்பிச்ச முத நாளே கலவரம் பண்ணி எல்லாத்தையும் மூடி மூ முழிச்சு வச்சிருப்பாங்க. அவங்க கலவரம் பண்ணணும்னு நினைக்க, சரி நீ நடக்குதா நட பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டாங்க. இங்க நடந்த காரணம் என்னவா இருக்கும், இவங்க இந்த புள்ளியோ குரூப் வந்து ஏற்கனவே கட்சிக்குள்ள அப்பப்ப வந்து தலை காட்டுற குரூப், தலை காட்டி கட்சிக்குள்ள நுழையிற இருக்கிற குரூப்பு இப்ப கட்சியில ஒரு பெரிய பதவி வாங்கணும்னா என்ன அர்த்தம்? சரி, Annamalai வராரு, Annamalai வரும்போது அவரை தடுத்து நடைபயணத்தை வந்து சீர்குலைச்சு உங்க பண்ணிட்டா அது மூலம் வந்து நம்ம வந்து கட்சியில வந்து ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அன்னைக்கு வந்து Annamalai வந்து தேவாலயத்துக்குள்ள வந்தாரு, இவங்க தான் மறிச்சு அடி துரத்தி விட்டாங்க சொல்லிட்டா, அப்படியாப்பா வெரி குட், நீ தான் நம்ம கட்சி தேவை அப்படின்னு சொல்லி கட்சியில அழைச்சிட்டு நமக்கு ஒரு நல்ல ஒரு பதவி கொடுப்பாங்க அப்படிங்கிற நற்பாசில ஒரு புள்ளிங்கோவா குரூப்பா சேர்ந்து இந்த வேலையை காட்டியிருக்கு. இது வந்து இன்னைக்கு என்னன்னாக்க திமுக கட்சி மீது பழி போகுது. இந்த புள்ளிங்க தன்னுடைய சுயநலத்துக்காகவும் தன்னுடைய பதவி வாங்கணுன்றதுக்காக செஞ்ச இந்தது கடை கட்சி தலைமைக்கு கெட்ட பேர் வருது. அப்ப கட்சி தலைமை சரியா இருக்க வேண்டும். இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் பதவி கொடுக்கறதுனாலதான் இது மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி செயல்லாம் செய்யுது. இன்னைக்கு வந்து தேவாலயம் அப்படிங்கிறது வந்து பொதுவானது. அந்த பொதுவானதுக்குள்ள யாருனாலும் போகலாம். ஒரு இந்து போகலாம், முஸ்லீம் போகலாம், யாருனாலும் போகலாம். அதே மாதிரி கோயிலுக்குள்ள யாருனாலும் வரலாம். இந்து கோயிலுக்குள்ள, பள்ளிவாசல்ல யாருனாலும் போகலாம். கடவுளை வணங்குவதற்கு இங்கு மதம் தடையில்லை, மனதுதான் தடையா இருக்கு. இதை பார்த்த உடனே நம்ம thirumavalavan இருக்காரு, thirumavalavan ஒரு கேள்வி கேட்கிறாங்க. thirumavalavan என்ன தூங்கி இருந்தாரா என்னன்னு தெரியல. thirumavalavan போய், சார் Annamalai இப்படி வந்து தருமபுரியில ஒரு தேவாலயத்துக்குள்ள போனாரு. போகும்போது வந்து அங்க இருந்த ஒரு நாலஞ்சு பேர் கிறிஸ்தவர்கள், அப்படியே நாலஞ்சு பேர் கிறிஸ்தவர் கேள்வி கேட்கிறாள், நாலஞ்சு கிறிஸ்தவர்கள் அவரை தடுத்து நிறுத்தினாங்க போகக்கூடாதுன்னு சொல்லி அப்படி சொன்ன உடனே உடனே thirumavalavan அது என்ன நினைச்சிட்டே தெரியல. இவரை வந்து அதாவது bjp யும் சரி Annamalai யும் சரி சிறுபான்மையினருக்கு எதிராக நடந்துக்கிறாங்க, சிறுபான்மையினருக்கு எதிராக நடந்துக்கிறாங்க. என்ன புரிஞ்சு பேசிக்கிறீங்க? அங்க இருந்தது ஒரு நாலு பேர், அந்த நாலு பேரு திமுக காரங்கன்னு சொல்லிட்டாங்க. போட்டோவோட வந்துருச்சு, போட்டோவோட இவர் திமுகவுடைய அடிமை அப்படின்னு வந்துருச்சு. அப்புறம் வந்துகிட்டு இவர் இவர் சிறுபான்மைக்கு எதிராக நடக்கிறாரு அப்படின்னா அப்ப அங்க இருக்கிற அவங்க கிறிஸ்துவர்களா இல்ல திமுக காரங்களா அப்படிங்கிற விளக்கம் இவங்க என்ன பேசுறதே தெரியாம பேசுறாங்க. அப்படிதான் thirumavalavan இன்னைக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த நிகழ்வு அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா ஒரு திமுக ஆதரவாளர்களுடைய ஒரு பிளான், தன்னுடைய ஒரு பதவி வைக்கிறதுக்காக அவங்க செஞ்ச பிளான் கடைசி வந்து Annamalai வந்து பிளாப் பண்ணிட்டு போனாருங்கிறது தான் உண்மை.